இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class 9ல இருக்க குறுந்தொகை அப்படின்ற கவிதை பேர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த குறுந்தொகை எழுதின ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்றது. இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு, அதுக்கப்புறம் நூல்வெளி, இது எல்லாமே இந்த பாடலோட விளக்கம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் டைமில் சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும், இல்லை வேறு ஏதாவது சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து மனப்பாட பகுதி கிடையாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த பாடலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ முதல் அதை எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இந்த பாடலை ஒரு தடவை ரெண்டு தடவை படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு தலைவன் தலைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அன்பு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தலைவன் வந்து ஒரு வியாபார விஷயமா, ஒரு வணிகம் விஷயமா பொருள் தீட்டணும், காசு சம்பாதிக்கணும் இல்லையா? அதனால வேலை விஷயமா வெளியூருக்கு தலைவியை விட்டுட்டு வந்து போயிடுறான். அதாவது நம்மளோட லவ்வரை விட்டுட்டு, லவர் பாய் வந்து போயிடுறாங்க கேர்ளை விட்டுட்டு. ஸோ அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேர்ளை ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது, தலைவி ஃபீல் பண்ணும்போது தோழி சும்மா இருப்பாளா, அட்வைஸ் பண்ண போவாளா, கவலைப்படாத அப்படின்ட்டு. அதனால கவலைப்படாத அப்படின்னு போயிட்டு, நீ கவலைப்படாத, கண்டிப்பா வந்து பொருள் ஈட்டுறதுக்காக தான் போயிருக்காங்க, தலைவன் வந்து போயிருக்காங்க, உன்னோட ஞாபகம் வந்து சீக்கிரமா திரும்பி வந்துருவாங்க. அவங்க வந்து அந்த ஊரு பிரயாணம் பண்ணி போகும்போது ஒரு காட்சியை கண்டிப்பா பார்ப்பாங்க. என்னன்னா, ஒரு பெண் யானைக்கு வந்து பசிக்குது அப்படின்ட்டுன்னு ஆண் யானை என்ன செய்யுமா, யாமரம் அப்படி ஒரு மரம் இருக்கு. சரி, அந்த யாமரத்தோட பட்டையை உரிச்சு அதுல வந்து ஒரு கொஞ்சம் நீர் வந்து தேங்கி இருக்குமா. அந்த நீரை வந்து யானைக்கு, அந்த பெண் யானைக்கு வந்து கொடுக்குமா. ஏன்னா நம்மளோட பெண் யானை பசி தாங்க மாட்டா, அதனால இந்த ஒரு தண்ணி அவளுக்கு கொடுத்து கொஞ்ச நேரம் பசியாக்குவோம் அப்படின்ட்டுன்னு அன்பு காமிக்குமா. ஸோ இந்த ஒரு காட்சியை, இந்த ஒரு சீனை கண்டிப்பா நம்மளோட தலைவன், அதாவது உன்னோட தலைவன் வந்து பார்ப்பான். இதை பார்த்துட்டுமே, ஆஹா, இந்த யானை வந்து இந்த பெண் யானை மேலே இவ்வளோ அன்பா இருக்கே, நம்மளோட தலைவியையும் நம்ம வந்து சீக்கிரம் போய் பார்க்கணும் அப்படின்ட்டுன்னு அவங்க சீக்கிரமா திரும்பி வந்துருவாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றதுதான் இந்த காட்சி, இந்த பாடல். இது மனப்பாட பகுதி கிடையாது, இருந்தாலும் கொஷின்ஸ் வந்து இதில் நிறைய கேட்பாங்க. நான் ஒரு தடவை வந்து படிக்கிறேன் பாட்டை. சரியா? நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடி பிசைகளை இல பெருங்கை வேழம் மென்சினையாம் பொலிக்கும் அன்பின தோழி அவர் சென்றே ஆரா. ஓ மேல அன்பு கொண்டு இருக்கிறவன் நம்ம ஏதோ காசு சம்பாதிக்கணும் தான் போயிருக்கான், ஒரு பொருள் தேட போயிருக்கான். ஆனா உன்கிட்ட பறந்தோடி சீக்கிரமா வந்துருவான்.
அவன் போன இடத்துல இந்த பெண் யானை பசிக்க கூடாது அப்படின்னுட்டுன்னு யா மரத்துல இருக்கக்கூடிய கிளைகளை உரிச்சு அதுல இருக்க தண்ணியை வந்து பெண் யானைக்கு கொடுக்கும். இந்த காட்சியை உன்னோட தலைவனும் பார்ப்பான். பார்த்துட்டு மனக்கவலை கொண்டுட்டு உன்னோட மனக்கவலையை நீக்கிறதுக்கு ஓடி வந்துடுவான் அப்படிங்கிறத இந்த பாடல். இப்போ வந்து நூல்வெளி பார்த்துடலாம். இது வந்து 8 தொகை நூல்கள்ல ஒண்ணுதான் அந்த குறுந்தொகை அப்படிங்கிறது. இது தமிழர்களோட வாழ்வியல் அகப்பொருள் நிகழ்வுகளை வந்து கவிதையாக்கி கூறுவதுதான் இந்த குறுந்தொகை 8 தொகை அப்படிங்கிறது. இதுல வந்து மொத்தம் வந்து 401 பாடல்கள் இருக்கு. இதோட பாடல்கள் வந்து 4 அடி சிற்றிலக்கியமும் 8 அடி பேரிலக்கியமும் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். 1915ஆம் வருஷம் வந்து சௌரி பெருமாள் அரங்கனார் அப்படின்றவர் தான் இந்த நூலை வந்து முதல் முதல்ல வந்து பதிப்பித்தாரு. நமக்கு இப்போ லெசன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து இந்த குறுந்தொகையில இருக்கக்கூடிய 37வது பாடல். இந்த பாடல் பாடின ஆசிரியர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்றவர். இவர் வந்து சேர மரபை சார்ந்த ஒரு மன்னர் தான். கலித்தொகையில பாலை திணையை பாடியனால்தான் இவருக்கு வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்ற பேர் வந்து வந்துச்சாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு வேற ஏதாவது லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க. நான் சொன்ன விதம் உங்களுக்கு புரிஞ்சுது பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ரொம்ப தமிழ்லலாம் நான் வந்து பேசலை, ஏன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியணும், ஒரு தடவை கேட்டாலுமே உங்களுக்கு மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து நம்மளோட பேசுகிற லாங்குவேஜ்லேயே ரொம்ப காமன் டோனில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் என்ன போடுறீங்க அப்படின்னா, மேம் நீங்கள் வந்து தமிழ் எடுக்கிறீங்க, ஸோ நீங்கள் தமிழில் வந்து ஃபுல்லாகவே போடுங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து போடுறது நோ ப்ராப்ளம், நான் வந்து போட்டுருவேன். ஆனால் உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நம்மளோட ஒரு காமன் லாங்குவேஜில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கலந்த மாதிரி போடுறேன். அதனால் நான் தப்பாக இருந்தால் சாரி. உங்களுக்கு இந்த விதம் புரிஞ்சுது, சாரி பிடிச்சது, நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக கன்வே ஆகுது, கேட்சி ஆகுதுன்னா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக தமிழ்லேயே போடுங்க அப்படின்னாலும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தமிழ்லேயே போடுறேன். அடுத்த வாட்டியிலேருந்து உங்களோட கமெண்டை பார்த்து தான் நான் வந்து அடுத்த வாட்டியிலேருந்து நான் வந்து மாற்றிப்பேன், சரியா? ஏன்னா 1-2 பேர் வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் ஃபுல் தமிழ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசுங்க, மற்ற சேனல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ப்ராப்பராக தமிழில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லனால நான் என்னோட வே ஆஃப் டீச்சிங் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன் நம்மளோட பசங்களுக்காக தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், இதே மாதிரியே ரொம்ப கேஷுவலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாமா, இல்லைன்னா ஒரு ப்ரொஃபஸர் மாதிரியே எக்ஸ்பிளைன் பண்ணணுமா, தமிழ் ஆசிரியர் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணுமா அப்படின்றத அதையும் கமெண்ட் செக்ஷனுக்கு கேளுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். Okay, bye.